ஆண்டி, ஐயோ, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்குள்ள நான் இப்போ. மா, ஐயோ, எந்திரிக்க, எந்திரிக்க.
ஐயோ. ஏ, என்னாச்சு?
அவனுக்கு எந்திரிக்குமா? ஐயோ, எந்திரிக்க, எந்திரிமா, எந்திரிச்சு உட்காருங்க.
என்னாச்சு?
ஏய், என்னாச்சு?
ஐயோ, விஷயம் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
ஏய், எப்ப தூங்கிட்டு இருக்கிறவங்களை கூப்பிட்டு வந்துட்டு என்ன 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 எந்திரிங்க.
ஐயோ, நெஞ்சே வலிக்குது, ஏன் இப்படி பண்ற?
ஐயோ, உங்ககிட்ட சொன்ன இப்ப நெஞ்சு வலிக்கும்.
ஆ. எங்க நீ எழுப்புனாதான் எங்களுக்கு நெஞ்சு வலிக்குது.
என்னாச்சு சொல்லி தொல்லடி.
அதாவது பசங்க நிறைய இருக்கிறாங்க,
ஆ ஆ
ஆ,
நிறைய பசங்க வந்திருக்காங்க.
ஆ.
ஆ.
இதுல ஒரு பையனை எனக்கு செலக்ட் பண்ணி கொடுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அமுதா, அமுதா, எனக்கு வெயில் தாங்க முடியாம ப்ரெஷர் போட்டு ப்ரெஷர் மாத்திரை போட்டு நான் இருக்கிறேன்.
வேலை இல்லை. ஆ. எனக்கு
இவ வந்து இப்ப வந்து புருஷன் கட்டி வைங்க. ஏன்டி உனக்கு புருஷன் கட்டி வைக்கிறது எங்களுக்கு வேலையா?
ஏம்மா, உங்க மகளுக்கு உங்க உங்க இல்லம்மா, இப்ப எனக்கு கட்டி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு யாரு, உங்க மகளுக்கு யாரு போட்டியா இருப்பா?
என் பிள்ளையோட வாழ்க்கை கெடுத்தது பத்தாது, நீ மறுக்கு நீ ஒரு பையனை கெடுக்கணும். அது அப்படித்தான்.
ஆ,
ஆனாலும் நீ வந்து இப்ப அந்த குடும்பத்துக்கு
அதுக்குன்ட்டு உனக்கு நாங்க மாப்பிள்ளை பார்க்க முடியுமா? உங்க ஆத்தாக்காரி எங்க?
நான்
ஆ அம்மே அம்மேன்னு கூப்பிடுவேல, தலை எங்க போயிட்டா?
அவட்ட போயில கேட்கணும். நீ எங்களை எப்படி அம்மா அம்மாண்டாலும் அவளை எங்க?
அவங்களே உங்களை அம்மான்னு நினைச்சு நான் வந்தா இப்படிதான்
ஆ,
இல்ல இல்ல, நாங்க
சொல்லுவீங்களா?
நாங்க ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைப்போம்.
உனக்கு அம்மா தான்.
அவ இல்லாத நியாயம் பேசுவாளே, மலையாளம் கலந்து.
உங்க ஆத்தாக்காரி இல்ல நான் பேசுவா தெரியுமா? ஆ
அவங்க மலையாளம் பேசுறது அது ஒரு குத்தமா?
இல்ல இல்ல, மலையாளம் பேசுறது குத்தம் இல்ல.
ஆ ஆ,
அவன் என்ன தெரியுமா, இன்னைக்கு என் பிள்ளைக்கு நீங்க யார் கட்டி வச்சீங்கன்னு எங்களை வந்து கேட்பான். நீ அம்மாங்கிற முறைக்கு வந்து கேட்ட, ஊர்ல 1000 பசங்க இருப்பாங்க, அதுல எனக்கு ஒருத்தனை பார்த்து கட்டி வைங்கிறிய.
ஆ,
நீங்க செலக்ட் பண்ண
ஏன்டி வெக்கம் கடை செலுத்தியே, உங்க அம்மாநாட்டவே நீயும் இருக்கிறையே.
நாங்க செலக்ட் பண்ணுவோம்.
நான் சொல்றேன்னா
ரட்சுமிக்கா, ரட்சுமிக்கா, நம்ம செலக்ட் பண்ணுவோம்.
ஆமா.
இவளுக்கு பிடிச்சிருக்கிறா, கெட்டவனுக்கு இஷ்டம் இருக்கணும்ல.
ஆ உன்னையெல்லாம் கட்டுவாங்களா யாராவது?
ஆ,
எப்படியோ
ஏன் இவ்வளவு
நல்ல நெல்லு குத்துற ஓரளவு இருந்துகிட்டு
என்னோட மக புருஷன், என்ற மருமக பையன், அவனை நீங்க வந்து கரெக்ட் பண்ணன்ட்டு
சுமார் ஆண்டி, என்ன ஆண்டி இவங்க இப்படி சொல்றாங்க?
விடு சாமி, அப்படித்தான் அவங்க கொஞ்சம் கோச்சுக்கிறாதீங்க.
இல்ல இப்படி அவசரமா சொல்றாங்களே, இது என்ன பல்லு விளக்குறீங்களா இல்லையா?
ஆற கேட்குற பல்லு
அப்படின்னு நான்
யாரை கேட்கிற வேலை
விளக்குறியான்னு.
பொதுவா கேக்குறேன்,
வாக்குறாச்சு.
ஆ நீ தாண்டி பல்லு
பொதுவா கேக்குறேன்.
நீ விளக்குனி என்ன?
விளக்காதவா. ஏண்டி ஆர்ப்பாட்டு பல்லு விளக்க? காலையில் எந்திரிச்சு இரு இரு, இரு.
வாங்க சுமார் ஆண்டி, நம்ம
காலையில் எந்திரிச்சு எவ வீட்டில் பிரியாணி செய்வாங்க, எவ வீட்டில் புட்டு செய்வாங்க, எவ வீட்டில் இட்லி செய்வாங்க, எல்லாம் வாங்கி தின்னு போட்டு வரலான்னு நீ திரியிற.
ம். இப்போ ஏக்கா,
நாங்கெல்லாம் காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்கி குளிச்சு போட்டு படுத்துருக்கிறோம் தெரியுமா, சரம் தாங்க முடியாம. இப்போ இந்த வெயிலில் வந்து எனக்கு ஒரு புருஷன் பார்த்து கட்டி வைங்கிறியா? அப்படி உனக்கு கட்டி வச்சு பெரிய அனுப்புற நீ.
அப்படி இல்லை. இப்ப வந்து இப்ப நான் இருக்கிறேன்,
ஆ
ஆ
நிறைய பசங்க வந்திருக்காங்க,
ஆ
சரி
அவங்க வீட்லயும் அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
ஆ
சரி, மேற்கொண்டு ஒன்னே கட்டிட்டு போய் எதுக்கு கஷ்டம்?
இந்த பையனுக்கு என்ன
ஆ
விடு, அவங்களே கஷ்டம்.
கஷ்டம்?
சீரழு
ஆ ஆ,
அப்படி அப்படி சொல்லாதீங்க. என்னை கட்டிக்க தவமா தவம் இருக்கிறாங்க எல்லாம்,
சோறு போட்டு
யார் இருக்குன்னு
அது நிறைய இருக்கிறாங்க. இப்ப நான் வெளியே போனேனே, இருங்க இருங்க, ஒரு உங்களுக்கெல்லாம் பண்ணி நானே அங்கிருந்து வந்தேன்.
உனக்கு அடி. ஆ ஆ வா.
நான் அப்படி வந்தேன்னா காக்கா பள்ளிங்க எந்திரிச்சு வா.
ஆ
நீ அப்படி நீ இதுதான் இதுதான் நான் நாகரிகமாலா, சரிங்களா?
ம்.
நீ அங்கிருந்து வா, நான் தான் அந்த பையன், வா.
என்ன இப்படி ஒரு அதிசயமான உருவம் போகுதுன்னு நினைச்சிருப்பேன்.
அப்படி பாக்கலங்க. இது ஒரு பையன் அப்படி பார்த்தானா இன்னொரு காக்கா பள்ளிங்க.
ஏய் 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 அப்படிங்கிற ரெண்டாவது பையன்.
சரி இருங்க.
கற்காப்பள்ளி இவன் சொல்றதை பாரு, இங்க பாரு கற்காப்பள்ளி, நான் சொல்றது கேளு. இப்படி ரெண்டு தடவை இவளை பார்த்துட்டு போனானா உலகத்திலேயே இப்படி ஒரு ஆள் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? உங்க ஆத்தாக்கரி உனக்கு கட்டி வச்சா 50 மூட்டை அரிசி.
லட்சுமிக்கா ஏக்கோ என்ன விவரம் கட்டு போய் இப்படி பார்த்ததுக்கெல்லாம் போய் பொண்ணு மாப்பிள்ளை கட்டு போய் நிக்க முடியுமா?
நான் எதனால நானா போய் சொல்ல முடியாது எங்க அம்மா கிட்ட. எங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க அம்மா விளக்க மாத்திரை அடிச்சிட மாட்டாங்களா?
அப்புறம் அந்த விளக்கமா தேடி நாங்க வாங்கலாம்னு.
அதாவது நீங்க போய் ஒரு காதுல போட்டு வைங்க. அப்படி இல்ல, அது என்ன பளிச்சுன்னு சொல்றீங்க?
ஏ சீவையர்திங்கிறதுக்கு நாங்க ரெடி இல்லை.
அப்புறம்
நான் என்னங்கிறது தெரியுமா? உங்க அம்மாட்ட சொன்னேன்னா உங்க அம்மா தரமான புருஷன் கட்டி வைப்பேன். ஏன்னா உங்க அம்மாவை பத்தி எங்களுக்கு தெரியும் தெரியும்.
உங்க அம்மாக்கு தெரியாத புருஷன் இல்லை.
கரெக்டாக சொல்லியிருக்க. அப்படிதான். என்ன இப்படி பார்த்தீங்களா? ஏய் என்னடி பேசிட்டு இருக்கிறப்ப சீவை கட்டைக்கு தூக்குற?
அப்படி இல்ல அம்மி, இது அம்மா. நான் என்னங்க மம்மி?
ஏய் மரியாதை கட்டு போயிடும்.
ஏய் மரியாதை கட்டு போயிரு.
ஐயோ, இத பத்தியே இல்ல, நான் சொல்றது கேளுங்க.
ரெண்டு பேரும் இப்படி பார்த்தாங்களா போய் பொண்ணு கட்டு போய் நிக்கணுமா மாப்பிள்ளை கட்டு?
நான் என்னங்கன்னா இப்படி எல்லாம் உங்ககிட்ட நான் சர்வசாதாரணமா சொல்ல முடியும். இது போய் எங்க அம்மான்னு சொன்னா எங்க அம்மா விளக்கு மாத்திரை அடிச்சிடாதா?
எதுக்கு அடிக்கிறா?
யாரு அடிக்க மாட்டான்.
உங்க அம்மாவே 4 வருஷம் கட்டிக்கிறா.
அதத்தான்.
ஆனா உங்க அம்மாக்கு என்ன தெரியுமா? நகனப்பு இப்பெல்லாம் நகனப்பு நிறைய விலை. உங்க அம்மா வந்து நல்ல இங்க இந்த சைடு அது வந்து துறையூர் அரிசி நல்ல பெரிய பெரிய நல்ல எஸ்எஸ் நல்ல நல்ல பிராண்டாக வாங்கி நல்ல ஒரு 50-100 மூட்டை அரிசி, புளி ஒரு மக்கடி புளி வேணுங்கிறதெல்லாம் பட்டை சோம்பு கிராம்பெல்லாம் வாங்கி கொடுத்தாலே உனக்கு பிரியாணிக்கு தேவையானதை வாங்கி கொடுத்தாலே சீர்வரிசை உனக்கு முடிஞ்சு போச்சு. ஏன்னா கூட்டிகிட்டு போகிற உனக்கு வருஷம் 365 நாள் 7 தடவை சோறு போடணும்.
ஆமா, 7 நாளைக்கு 7 சோறு, 7 சோறு வகையா போடணும்.
7 நாளைக்கு இல்லை, ஒரு நாளைக்கு 7 நேரம் போடணும்.
நாளைக்கு
ஆமா, அப்புறம் மனுஷன் சாப்பிட மாட்டாங்களா?
சரி ஏக்கா அதெல்லாம் விடுங்க. இப்படி பார்த்துட்டாங்க உனக்கோசரம் நாங்க மாப்பிள்ளை கேட்டு போறோம்னா
பாக்கலாம். மூணாவது பையன் நான் சொல்றேன் கேளுங்க.
கேளுங்க.
பாக்கற கப்பலிங்க. மூணாவது பையன் இவன் பண்ணணும், இந்த பையன் பண்ணோடனே எனக்கு அப்படியே எனக்கு நான் என்ன
போடி கற்கப்பள்ளி
கூட்ட விடுங்கக்கா.
பண்றேன்னு தெரியல.
தார்பாயில் என்னடி கூட்ட போற?
கற்கப்பள்ளி வச்சுட்டு வா,
எடுத்துட்டு போ.
மெதுவா மெதுவா வா கற்கப்பள்ளி, இப்படி வராத. ஏய் ஸ்வீட்டி அப்படிங்கிறாங்க என்னைய. ஐயோ எனக்கு வெக்கமே வந்துருச்சு அந்த இடத்துல.
ஐயோ உனக்கு எப்படி வெக்க வந்துச்சு?
சரி உக்காரு, நான் சொல்றேன்.
நான் ஒண்ணும் பேசல, அப்படி நான் பாட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு அந்த இடத்துல ஒண்ணுமே சொல்ல தெரியல.
ஏக்கா ஒரு நிமிஷம். உனக்கு மாப்பிள்ளை வேணும்னு கோத்தா கிட்ட போய் சொன்னா உனக்கு விளக்கமா தடி விழுக. உனக்கு மாப்பிள்ளை வேணும்னு நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போனோம்னா அங்க எங்களுக்கு செருப்படி விழுகு.
எங்களுக்கு சீவக்கட்டையுமே செருப்பு மாதிரி.
சீவக்கட்டடியும் செருப்படியும் விழுக.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பசங்க எங்க இருக்காங்க?
இருக்காங்க அவனுங்க
எங்க
எங்க இருக்கிறாங்க?
அங்கதான் கோயில்.
இவ சொல்றான்ட்டு நம்பிட்டு இருக்கிறியாக்கா லட்சுமிக்கா? ஏக்கா நீங்க
அவன் தான் சொன்னானா, ஒருத்தன் வந்து இப்படின்ட்டு போனானா, ஒருத்தன் வந்து ஹான்ட்டு போனானா, ஒருத்தன் வந்து ஈன்ட்டு போனானா, இவனை கிழீட்டின்னு சொல்லிட்டு போனானா.
ஸ்வீட்டி ஸ்வீட்டின்னு சொல்லிட்டு போறான்.
அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. நீ சும்மா இருக்க மாட்டியா? காலையில கணக்கு கண்டியா?
கனவு கட்டல, அப்படி என்னை வர்ணிக்கிறாங்க.
ஏண்டி கருக்காப்பள்ளி?
யாரு இதுக்கு சாட்சி?
நான் கருக்காப்பள்ளின்னு சொன்னதுக்கு மரியாதை
யாரு?
சாட்சி எல்லாம் இல்ல.
கட்டு போயிடுறேன்னு அவன் சொல்ற 16.
நான் இந்த கோயில்ல நிறைய பசங்க வராங்க.
என்ன பண்றது, அந்த பேரு விளங்கிருச்சு கற்காப்பள்ளின்னு.
அப்புறம் பல்ல அப்படி இருக்குது கருக்காப்பள்ளி.
அப்புறம் என்ன பேர் வைக்கணும்னு சொல்லி இப்ப வச்சு வர்றான்.
என் பேரு கற்காப்பள்ளி.
சீ.
கற்காப்பள்ளி.
மானம் கெட்டவ எப்படி ஒரு பேர்.
பாரு, ஓட்டி விட்டுருவாங்கல்ல.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு தயவு செய்து ஏதாவது ஒரு 3 பசங்க இருக்காங்க, அதுல சூஸ் பண்ணி எனக்கு கட்டி வைங்க. எங்க அம்மா கிட்ட
எனக்கு என்னமோ
சரி,
பர்மிஷன் வாங்குங்க.
இவ சொல்றது உண்மை மாதிரி தெரியலக்கா.
அவங்க எந்த ஊரு, எந்த ஜில்லாவில் இருக்கிறாங்க, ஆறவங்க?
இதெல்லாம் நான் போய் ஒரு பொண்ணா நின்னு கேட்கணுமா?
சரி, உனக்கு நீ எங்க பார்த்த?
இத தவிர்த்துட்டு நீ எல்லாம் கேட்டிருப்பிய, என்ன சாப்பிட்ட?
எங்க பார்த்த? அழகா இருக்கிறாங்களா?
அழகா இருக்காங்க.
அவங்க
ஏக்கா இவ சொல்ற நம்பிட்டு இருக்கிறீங்க, இவளை யார் பாக்குறா?
கருப்பா இருந்தாலும் லட்சணமா இருக்கிறாங்க அவங்க. கொஞ்சிருக்காங்களா? அப்புறம் அவங்க அழகா இல்லாம இருக்குது.
ஆனாலும் இப்ப கோயம்புத்தூர்லயே ஒருத்தர் சீண்டல இவளை பாக்குறாங்க.
இல்லை, இந்த ஊர்ல வந்து இவ்வளோ ஹாய் ஹூயின்னு எல்லாம் போயிருக்கிறாங்களே, அதுதான் கேட்குறேன்.
நான் என்னங்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது.
சரி,
எனக்கு 3 பேரையும் பிடிச்சிருக்குது.
இது எந்த
பிடிச்சிருக்கு.
3 பேரும் இல்ல.
உலகம்
மூணு பேருமே பிடிச்சிருக்குதா? அப்ப உங்க அம்மாக்கு நீ தப்பாம பிறந்திருக்கிற.
அதுல ஏதாவது ஒண்ணு இல்ல. நான் சொல்றது என்னன்னா, ஏதாவது ஒண்ணு மட்டும் எனக்கு செலக்ட் பண்ணி அவங்க எந்த ஊர்ல இருந்து வராங்க, அவங்க நகனப்பெல்லாம் எவ்வளவு போடுறாங்கன்னு நீங்க கேட்டு எங்க அம்மாட்ட பேசுங்க. உங்ககிட்ட தான் நல்லா விளக்கமா சொல்றீங்க, எங்க அம்மாட்ட போய் கேட்க முடியுமா?
இப்ப இவ சொல்றது என்னன்னா, மாப்பிள்ளை புரோக்கராட்டம் நம்மளை போய் இவங்க அம்மாட்ட பேச சொல்றோம்.
தரகர் வேலை பார்க்க சொல்றா.
புரோக்கர்னு இது என்னது இப்படி சொல்றீங்க? அப்படி இல்லை, இது வந்து நீங்க போய் சொல்லணுங்கிற நான்.
ஆ. ஓ,
இது நீங்க எடுத்து சொன்னா
20 நிமிஷம்.
பையன் அழகா இருந்தானா?
அழகா இருந்தானா அப்படியே கடிச்சு திங்கணும் போல இருந்துச்சு எனக்கு. அப்படியே
பாரு, அவனையும் கூட திங்கணுமா? என்ன ஒரு வெறி அமுதா, நீங்களே சொல்லுங்க.
இல்ல, அந்த அவ்வளவு அழகு.
அழகா அப்படி போய் இப்படி நீ உன்னையே வந்து சீக்கிண்டா?
ஆமா, அப்படியே கருப்புட்டி முட்டாயாட்டம்.
கருப்புட்டி முட்டாய் கருப்பா?
கருப்பா இருந்தாலும் தமிழ்நாட்டு தமிழ் இந்தியாவின் கலர், தமிழ்நாட்டு கலர் எல்லாமே கருப்பு
கருப்பு தான், கருப்பு தான்.
கருப்பு
கருப்பு தான்.
லட்சணமா இருக்குதா?
லட்சணமா இருந்தானா?
ஆமா.
பிடிச்சிருந்ததா?
இந்த கத்தெல்லாம் இப்போ மாப்பிள்ளை முன்னாடி கத்திராத.
அதெல்லாம் பக்குவம் வந்துரும் எல்லாமே மாமி.
சரி மாலா, மாலா நான் இப்ப என்ன சொல்றேன், நீ சொல்றது உண்மையா பையன்? நானும் பார்க்கல, லட்சுமிக்காவும் பார்க்கல, நாங்க செவனே இங்க படுத்து கிடந்தா. சரியா?
என்ன பண்ணுங்களோ எனக்கு தெரியாது, தயவு செய்து நீங்க பார்த்து வச்சிருங்க, அவ்வளவுதான்.
சரி ரைட்டு, நாங்க ஒன்னும் உன் பேச்ச கேட்டு போறோம்.
நீங்க வந்தது நான் அதுக்குதான்
கற்காப்பள்ளி வரியா?
வரோம்.
சுதா நீ வரியா? நம்ம எல்லாம் மாப்பிள்ளை கேட்டு போலாம்க்கா.
போலாம்.
சரி, பர்ஸ்ல இருந்து காசு எடுங்க, 1000 ரூபாய்.
நான் என்ன சொல்றேன் கேளுங்க.
எதுக்கு
எதுக்கு 1000 ரூபாய்?
அப்ப தட்டு வாழைப்பழம் பூ எல்லாம் வாங்கணுமில்ல.
அதே கோத்தாகாரி வந்து கொண்டு வந்து கொடுக்கணும், நாங்க கொடுக்கணும்.
முதல்ல போய் அவனுக்கு
நாங்க 1000 ரூபாய் போட்டு இப்ப மேல தள்ளிடு.
அது அது மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்து பரிசம்
ஏய், தட்டு வாழைப்பழம்னா அவங்க தான் கொண்டு வரணும்.
ஏமா நீ எல்லாம் எதுக்குமா அம்மான்னு இருக்கிற நீ?
போடுவாங்க.
அம்மாதான் அதுக்கு நீ இப்ப நான் செலவு பண்ண முடியும்.
அப்புறம் இப்படி எல்லாம் பண்ண அப்புறம் அவ்வளவுதான் உங்க மகளோட வாழ்க்கை சீரழிச்சிட நான் அப்படியே.
ஏய்
மரியாதை உனக்கு கெட்டு போயிரண்டி.
அப்புறம் அந்த வீட்டுல நான் தனியா தான் இருக்கேன் பாத்துக்கோங்க.
தனியா இருந்தா என்ன பண்ணுவேன்?
ஏய் மாலா, ஏக்கா தட்டு வருஷம் தாம்பழம் பூவு கீபெல்லாம் அவங்க தூக்கிட்டு வந்து உனக்கு பரிசம் போடுவாங்க.
மாப்பிள்ளை வீட்டாக கொண்டு வரணும்.
நீ அவனுக்கு பரிசம் போடணுங்கிற.
நீ என்ன இப்படி?
ஆமா, இப்போ நான் என்ன கேட்டா,
சரி இரு, நான் என்னங்கிறேன்னா, நம்ம நேரடியாக போனோம்னா மரியாதை நம்மளுக்கு கெட்டு போயிடும்.
எனக்கு என்னம்மா? ஆமா,
நான் மரியாதை கெட்டு போயிடும். நம்ம முதல்ல எட்டு நின்று பார்ப்போம். மாப்பிள்ளை செம்பதம்னு சொன்னா நம்ம போய் கேட்போம், இல்லைன்னா விட்டுருவோம்.
இல்லைன்னா நம்ம ஒண்ணு செய்வோமா?
மாப்பிள்ளை அழுங்காம யாரையாவது விட்டு தாக்கல் சொல்லி அனுப்பி விடுவான். இங்க உட்காந்து நாலு செவத்துல உட்காந்து அவனுக்கு இஷ்டமா இஷ்டமான்னு கேட்டுட்டு அவன் குடும்பத்தை அவன் வாயில கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆத்தா பையன்கிட்ட போலாம்.
அதாவது நான் என்ன கேட்டா நீங்க வந்து கூட்டு வந்து இங்க வச்சு கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது.
அப்புறம்
என்ன கேட்கறது நாங்க அப்புறம் ஒண்ணுமே
நீங்க இன்னைக்கு கேள்வி கேட்கறதுன்னா நீங்க எல்லாம் இது கேட்கணும்.
நாங்க இப்போ ஓகே மட்டும் சொல்லணுமா? ஓகே சொல்லி உனக்கு முடிச்சு வைக்கணுமா?
ஓகே சொல்லி முடிச்சு வைக்க வேண்டாம்.
நாங்க ஓகே சொல்றது.
ஓகே சொல்லி நீங்க வச்சு எங்க அம்மைய கிட்ட சொல்லுங்க. இல்லைன்னா எங்க ஆண்டி கூட சொல்லுங்க. எங்க ஆண்டி பார்த்துட்டு நான் பார்க்காம தான் வந்திருக்கேன்.
ஆண்டி யாரு?
எங்க ஆண்டி அப்புறம்
என்ற சம்மந்தி தான் சொல்றேன். ஏ
அப்புறம் நீ இன்னொரு மாப்பிள்ளை பார்த்துட்டுன்னு உனக்கு எப்படி ஆண்டி
எங்க
ஆண்டி எல்லாம் ஆகக்கூடாது, என்ற பிள்ளையோட வாழ்க்கை சீரழிக்க கூடாதுன்னு இப்போ நீ சொன்னதுக்கு நான் சம்மதப்பட்டு நீ பிடிச்சி வச்சிருக்கிற மாப்பிள்ளையில பார்க்க வரேன்.
ஆவா? ஆண்டி
மார்க்கு இதுக்கு ஏதாவது நீ வந்து ஏதாவது கலகம் பண்ணிட்ட கற்கப்படி மானக்கட்டு போயிடும்.
நீ தான் நடந்தெல்லாம் காட்டி சாட்சி சொல்லி இருக்கிற.
ம்
சரி, அவங்க பார்த்துருக்காங்க, நல்ல மாப்பிள்ளையா தான் இருக்கும், வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க போய் பார்க்கலாம்னு இல்லை, இவளை நம்பி நம்ம எப்படி முதல்ல மாப்பிள்ளைய மட்டும் கூட்டியாங்க, அவன் எப்படி பசங்களோட தான் வந்துக்கிறான்னு சொல்றேன்.
நான் என்ன கேட்டா நீங்க போய் அகீர் பகீர்னு போய் கூப்பிட்டு வச்சு திடீர்னு பேசாதீங்க.
ஆ ஆ
ஒரு அன்பா பாசமா என்ன சாமி புடிச்சிருக்கா அப்படி பேசுங்க. நீங்க நீங்க நீங்க
நாங்க எதுக்கு அன்பா பாசமா பேசுறோம்? உனக்கு பார்க்க மாப்பிள்ளை
நான் போயிட்டேன். ஆ ஆ ஆ அப்படியே கேட்க.
அப்படி கேட்காதீங்க.
ஆ
என்ன கேட்கணும் சொல்லியே கூட்டு போனாங்க, அதையே கேட்கறோம்.
புடிச்சிருக்கா இல்லையான்னு கேளுங்க.
யாரைய?
என்னைய புடிச்சிருக்கான்னு கேளுங்க.
சரி
எங்க ஆண்டி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. வாங்க.
என்னடி கிறக்காமதா?
என்னமோ நம்ம தூங்கிட்டு இருந்தாலும் நம்மளை விடுறது இல்லை.
சரி கிளம்பலாம் வாங்க.
நாங்க போலாம்.
இப்பவே சொல்லிட்டேன். அங்க போய் நீங்க எச்ச முச்ச பத்தி என் வாழ்க்கை சீரழிச்சாதீங்க.
என் புள்ள வாழ்க்கை நீ சீரழிச்சிட்ட, உன் வாழ்க்கை நான் சீரழிச்சேன்.
யார் வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க?
அது போனா போயிட்டு போகுது.
முதல்ல வாழ்க்கை அமைதான்னு பாப்போம் வா.
போனா போயிட்டு போட்டு நீ எல்லாம் எனத்த போய் சொல்றது? உனக்கு நாங்க பொண்ணு மாப்பிள்ளை வேற பாக்கறதுக்கு வரோம்.
ஆமா.
ஏய்
ஏ பாக்கியம்,
சம்மந்தி சம்மந்தி
என்னடி
இந்த இவளுக்கு ஏதோ மாப்பிள்ளை கோயிலுக்கு வந்த இடத்துல 3 பசங்க 4 பசங்க இவளை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்களாமா.
பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்களா சம்மந்தி? ஒருத்தன் வந்து ஹாயின்னுட்டு போனானா, ஒருத்தன் வந்து கண்ணடிச்சிட்டு போனானா, ஒருத்தன் ஸ்வீட்டின்னு
ஒருத்தன் ஸ்வீட்டின்டானாமா
இவள
போனானா. இவளை
இவளை.
ஏன்டி சோறாக்குற நேரத்துல இந்த வேலை நமக்கு தேவையாமுதா?
இப்ப வந்தாலே வான சொல்லி பிடிக்கிறா.
நாங்க பேசாம படுத்து கிடந்தா.
அவளை பார்க்காம போயிருந்தா தான் அதிசயம். அங்க பாரு ரெக்கப்படுறாள் பாரு, காமெடி நல்லா அவளை.
ஏம்மா இந்த மூட்டை பிச்சிடாதம்மா, இது பந்தல் இதுதான் தாங்கிட்டு நிக்குது.
கூட்டுமா சாயந்தரம் போகுது.
இது என்ன, இது என்ன பண்ணுவா? அதுக்கு என்ன பண்ற? போர் போடுறாளா? என்னடி
எனக்கு அந்த பையன் புடிச்சிருக்கா ஆண்டி.
எந்த பையன் முடிச்சிருக்குது?
கடிச்சு திங்கிற மாதிரி இருக்கிறான் அவ்வளோ அழகா கருப்பா.
கருப்பட்டி மாதிரி இருக்கிறானா.
நான் சொல்றேன் கேளு அமுதா, இப்ப சோறாயிடுச்சு, இந்த பாரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு
ஆ
ம்
அங்க போய்
சரியா? இந்த நேரத்துல இப்ப சாப்பிடணும்.
பாருங்க.
நம்ம ரசத்துக்கு தாளிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
ஆ
ரசம் கொஞ்சம். இப்ப நீ அவங்க கூட போனீங்கன்னா 3 பையன் 4 பையங்கிறான்ல, கேவலப்பட்டு நீங்க வர போறீங்க.
ஆ ஆ இல்லை பாக்கியம், நான் இல்லை நான் சொன்னேன் இதை நாங்கள் எதுக்கு செய்யணும், உங்கள் ஆத்தா வருவாள்ல அவகிட்ட சொல்லுன்னு நான் சொல்லிட்டேன்.
போறீங்களா? ஆ ஆ
ஆனாலும் இவ என்னங்கிறா, நீங்கள் பார்த்து ஓகே சொல்லிட்டீங்கன்னா நான் எங்கள் அம்மா கிட்ட நீங்கள் சொல்லுங்க,
அவ சொல்றா எங்க அம்மாவுக்கு ஓராயிரம் மாப்பிள்ளை தெரியும், இருந்தாலும் நீங்க வந்து என்ன கண்ணடிச்சோம்.
ஆமா, 1 லட்சம் மாப்பிள்ளை.
ஆமாமா, நான் சொன்ன அம்மாவுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கிறேன்னு.
ஆமா.
இப்ப வந்து இந்த 3 பேர்த்துல ஏதோ ஒண்ணு நம்ம வந்து அவளுக்கு சூஸ் பண்ணி பண்ணணுமாமா சம்மந்தி.
செலெக்ஷன் பண்ணணுமாமா. பண்ணிட்டா நம்ம போய் கலா கிட்ட சொல்லணுமா, உன் மகளுக்கு இப்படி மாப்பிள்ளை
ஆ ஏ அப்புறம் வருமா?
என்ற புள்ள வாழ்க்கைக்கு நீ ஓத வைக்க மாட்டேங்கிற.
சரி பரவாயில்ல, வச்சாலும் சரி, ஓதம் வச்சாலும் சரி, வைக்காட்டும் சரி, பாக்குற மாப்பிள்ளைக்கு ஓதம் இல்லாம இருந்தா சரி. நான் என்னங்கிறது தெரியுமா?
சமதி
என்ன கேவலப்பட்டு போயிருவீங்க. வேணாம் படி, எனக்கு சோற வேற வேற வேலை இருக்கு, நீங்க போங்க.
ஐயோ,
மாப்பிள்ளை பார்க்க வா.
நான் வர முடியாது அமுதா, அந்த வேலை இருக்கு அமுதா.
இவ உலகத்திலே
வேணாம் அப்படி நீங்க போய் பாருங்கடி. நல்லா இருந்தா இங்க பாரு அமுதா, நல்லா இருந்தா பார்த்து முடிச்சு வச்சிருங்க.
உங்க ஆண்டி வர மாட்டேன்னு
வந்த இடத்துல வீடு தொலைஞ்சதுன்னு இருக்கட்டும். இல்ல அப்படின்னா மாப்பிள்ளை எப்படின்னு மட்டும் வந்து என்கிட்ட சொல்லுங்க.
ஆ, சரி வா.
சரிம்மா, நம்ம வேலையை பார்க்கலாம்.
விளக்கு வச்ச நேரத்திலே மாமே வந்தா.
இங்க பாரு.
எங்க வந்தா?
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. விளக்கு வச்ச நான்
மனசு.
இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்றேன்.
லட்சுமி கேத வைங்க.
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு.
நல்லா இருக்கு சட்டு.
என் சம்மந்தி வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அவளுக்கு 1008 வேலை இருக்குதாம்மா, புரிஞ்சா? உங்க ஆண்டி இப்ப நாங்க ரெண்டு பேரும்
அதுக்குன்னு என்ன, நீங்க மட்டும் தான் இருக்கிறீங்க, ஏதோ பாருங்க.
ஏய், என்ன?
என்ன இறக்கமா இருக்குது? இப்படி ஒரு வெக்கத்தை உலகத்துல நான் பார்த்ததே இல்லை.
நீங்க தான் பெரியவங்களா பார்த்தாங்க.
சரி, நான் உங்க ஆண்டி கிட்ட நாங்க பாத்துட்டு வந்து சொல்றதாம எங்க இருக்காங்க?
ஆண்டி கிட்ட அவங்களே.
நீ தான் போய் உங்க ஆண்டி கிட்ட போய்
ஏய், உங்க ஆண்டிட்ட கூப்பிடு. நீங்க மாப்பிள்ளை பார்க்க வாங்க ஆண்டிட்டு.
இது எப்படி நானே ஒரு பெண்ணா இருந்து
எங்க கிட்ட சொன்னல.
அப்ப நாங்கெல்லாம் பெண்ணெல்லாம் மானம் கட்டி தெரியுமா?
அப்படி சொல்லல.
அப்புறம்
அப்புறம் எங்க கிட்ட கூப்பிட்டல வாங்கன்ட்டு, அது மாதிரி கூப்பிடு.
போய் கூப்பிடு.
நீங்க கம்பல் பண்றதுனால.
ஏன் சம்மந்தி கூப்பிடு, அவன் என்ன சொல்றான்னு பாப்போம்.
ஆண்டி, ஆண்டி.
ஏய், இங்க இருக்கிற அங்க போய் நோண்டிய கூப்பிடுற வாடி இந்த பக்கம். என்ன?
நீ போங்க ஆண்டி.
எங்க போக சொல்ற?
எனக்கு அந்த பசங்க பிடிச்சிருக்கு.
கேவலப்பட்ட குடும்பமே. அந்த பயலை பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த பசங்களையே பிடிச்சிருக்குதான். அம்மாவுக்கு தப்பாம இல்லடி. அவ அம்மா அம்மா அம்மாவோட அம்மா இருப்பா பாரு. அவளுக்கு
சூப்பர்.
பரம்பரை வியாதியாட்டு இருக்குது.
ஆமா.
ஒண்ணு கட்டுறது இல்ல, பத்தா கொத்தா கட்டிட்டு வர்றது.
அமுதா,
எப்படி உங்க அம்மா புகழ் உலகமே
ஏய், வா, வேலை இருக்குதாம்மா.
ஆண்டி, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்பதான்.
என்ன சொல்லணும்?
பூரா பசங்களையும் கட்டிக்கன்னு சொல்லுவியா?
அப்படியெல்லாம் வேண்டாம்.
ஆ.
மூணு பேர்ல ஏதாவது நீங்க செலக்ட்.
சாமி, இந்த மகாதானபுரத்துல, கரூர் மாவட்டம் மேட்டு மகாதானபுரத்துல எந்த பையனை உனக்கு பிடிச்சிருக்கோ அந்த பையனை கூட்டிக்கிட்டு வா.
அவனுக்கும் உன்னை பிடிச்சிருச்சுன்னா கட்டி வைக்க.
கட்டி வைக்கிறோம்.
அவ்வளவுதான்.
போ.
போ, உங்க ஆத்தா கிட்ட நாங்க பேசிக்கிறோம், வா.
ஆண்டி, அப்படின்னு நில்லுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பண்ணி விட்டு.
ஏடி, அடுப்பு கரையில் நின்னு
இன்னைக்கு தான் மொத மொத விழுந்திருக்கிறான். எந்த கரையா இருந்தா உனக்கு என்ன அடியே ஊருதான். நான் போயிட்டு வா சாமி.
சரி வாங்க போலாம்.
அமுதா.
ஏய், இரு, நாங்க தானே பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போறோம்.
இரு, இரு, முன்னாடி போட்டோம்.
நாங்களே முன்னாடி போவோம். ஆ.
ஏண்டி அமுதா?
யாருங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ரேடியோ செட்டு கட்ட வந்திருக்காங்க, அந்த பசங்களையும் பாத்துட்டியா? கேவலப்பட்டு போயிடும்.
ஐயோ, அவங்க இல்ல.
ஆ.
மேடை கடை போட வந்தாங்க அவங்களையா?
அவங்களும் இல்ல.
யாரு?
அடி கரு கருன்னு இருக்கிறாங்க, கடிச்சு திங்கிற மாதிரி.
ஏண்டி, நான் சொல்றேன், கருப்பு தான் இன்னைக்கு அழகா இருக்குது உலகத்துல. நான் என்ன சொல்றேன், அதை விட்டு தள்ளு. கோயிலுக்கு வருஷம் வருஷம் வரவங்க இவ பாட்டுக்கு போய் எங்கிட்ட தெரியாம கையை கையை பிடிச்சி.
ஆண்டி இல்ல ஆண்டி, அவங்க அப்படியே கருப்பட்டி கலர்ல அப்படியே அழகா இருந்தாங்க.
சரி இருக்கட்டும், ஒருத்த தாண்டி வரமுறை என்னவோ குடும்ப வகையார்.
இருந்தாங்க.
குடும்ப வகையார் எப்படியோ அப்படிதான்.
வந்தாங்க, இருந்தாங்க, இருக்காங்கன்னு பேசுறேன்.
பந்தல் போடுறதுக்கு வந்தாங்க.
பன்மையில தான் பேசுறது.
சரி வாடி காமி, உங்க வீட்டுக்காரர் எங்க?
ஒருத்தர் தான் காமிக்கிறது, மூணு பேர்த்தையும்
உங்க வீட்டுக்காரர் எல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னு நீ காமி, அப்பதான் நாங்க அதுல ஒண்ணு சூஸ் பண்ண முடியும்.
ஆஹா, உனக்கு ஏக்கா உனக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு காட்டு, வா பேசலாம்.
சொல்லு.
அந்த
ஒரு ஒருத்தரா
10ல ஒண்ணு சொல்லு.
பையன்கிட்டயாவது பேச.
தான் காட்டுவேன் நானு.
சரி காட்டு.
நாங்க தூரம் போய் நின்னுக்கலாமுதா?
நான் தூரமாவே நிக்க மாட்டேன். ஏன் நீங்க அப்புறம் நான் மட்டும் ஒரு பெண்ணு.
சரி முன்னாடி போடி, எங்களுக்கு தெரியாது,
சரி, ஏய் ஏ இல்ல இல்ல, எங்ககிட்ட இருந்து இந்த அவ்வளவு தூரத்துல நின்னு காட்டு.
நாங்க பாத்துக்கிறோம்.
அந்த பையன் தான் சொல்லு, நாங்க போய் முதல்ல கேட்டு வரோம்.
நேரடியா போய் பேசிடுறோம், நீ சங்கடமே படாத.
அப்புறம் இந்த பையன்னு சொல்லு, இவன் தான் ஹாய் சொன்னான்னு சொல்லு, அவன்கிட்ட போய் பேசுறான்.
இவன் தான் ஸ்வீட்.
அடுத்து ஸ்வீட்டின்னு சொன்னவனை சொல்லு, நாங்க போய் பேசுறோம். அப்புறம் என்ன பண்றது?
உனக்கு ஆள் இருந்து அக்கு வரைக்கும் அலங்காரம் பண்ணினானே அவனை சொல்ல ஆறுங்கிறத நான் பாக்குறேன்.
ஆமா,
சரியா?
பவுடர் அடிச்சுட்டு வந்துட்டா.
கரகத்தை பாரு, நீ வாடி நடடி, எங்களுக்கு எல்லாம்
இந்த 7
கொஞ்சம் கொஞ்சமா பவுடர் அடிச்சுட்டு
காசு. இங்க பாரு, இங்க பாரு
இந்த ஊடு புள்ளி வைக்கிற வேலையை விட்டங்காட்டிக்கு தான் எவனோ
வந்துடுறேனே.
அமுதா, ப்ரெஷர் மாத்திரை போட்டு மறுக்க எனக்கு ப்ரெஷர் ஏத்துறா, நான் தலைவலிக்கிறது போய் படுத்துருவேன்.
ஒருத்தவனை ஸ்வீட்டின்னு சொல்லி இருக்கிறான்.
மரியாதையை வந்துரு.
லட்சுமிக்கா
படுத்துட்டீங்கன்னா ஒரு நல்லது கெட்டது யார் பண்ணுவா எனக்கெல்லாம்?
சரி வா, பாக்குறோம் நாங்க.
இப்படி எல்லாம் சொல்றீங்க நீங்க.
இப்படியே சொல்லி சொல்லி. ஐயோ
ஐயோ
எல்லாம் புடிச்சு நான் தானே கேக்குறேன்.
சரி விடு வா.
கேட்காதையா கேட்டுட்டேன்.
ஏய் கத்தாதிடி முதல்ல.
ஐயோ வாக்கா
நன்றி.
லட்சுமிக்கா, ஏ கற்காப்பள்ளி கூட போய் அவனுக்கு ஆசையை காட்டி விட்டுட்டு இப்ப வா வாண்டு எங்க தாலி அறுத்துக்கிட்டு.
வாக்கா வாக்கா
வாக்க வாக்க நான் முன்னாடி போனா என்னை எதுவும் நினைக்க மாட்டாங்களா?
சரி தொட தோழியா கூட்டிட்டு போ, பொண்ணு
வா அடி
இந்த பின்னாடி வா.
தோழியா. பின்னாடி போடி.
ஏம்மா, இந்த பைக் வச்சிருக்கிற பையனா இருக்குமோ?
தெரியல, போய் பார்ப்போம்.
ஓ, அங்கிட்டு எங்கிட்டு பசங்க வந்த மாதிரியே தெரியலையே.
எதுன்னு தெரியலையே.
அங்க இங்க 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 வாங்க,
எங்க எங்க எங்க
எங்க ஏ வீட்டை விட்டு இந்த தங்கியிருந்த ரூமை விட்டு 4 எட்டு வைக்க.
இங்க வாங்க.
யாருங்கிறத பார்த்து வெடுக்குன்னு வேஸ்ட் போடலாம்.
இவ பேச கேட்டு போறதே பெரிய விஷயம். இன்னும் எங்க போய் நம்ம இது பண்ண போறோம்னு.
சரி நடப்போம். சரி வா போகலாம். ஏய் காமெடி
நானும் அது அந்த பையனான்னு கேட்டேன்.
ஐயோ இவங்களும் இல்ல.
சொல்லு.
அப்போ அந்த
அவங்க இப்படி வாங்க.
ஏடி
இந்த டெம்போ ஓட்டுறவீங்களா?
இரு, ஏய் இருடி, நாங்க முன்ன போவோம், பொறுமையா போ.
இல்ல இங்க வாங்க. ஆமா
ஐயோ யாருன்னு தெரியாம எப்படி
சொல்லு.
கற்கப்பள்ளி வா.
நம்ம போய் என்னங்க பண்றது?
அங்க இருந்து சிக்னல் காப்பாங்க.
அதுக்கு சிக்னல் காட்டுவா, பின்னாடி சொல்ல சொல்லுவோம்.
இந்த டெம்போ ஓட்டுற பையனா?
இவரெல்லாம் இல்ல, அந்த சைடு போகணும்.
இந்த பக்கம் அந்த அந்த பசங்க நல்லா சுத்தமா அங்க கூட்டமா.
அப்படி அவங்களும் இல்ல. எங்க நீங்க முன்னாடி போங்க.
சரி முன்னாடி தடத்தவாது காமெடி.
நான் பார்த்துருக்கணும்.
நீ பாத்துருப்ப வண்டி விட்டா இருக்கும்போது அவ்வளவு அழகா.
இந்த தெருவில் இருந்தாங்களா அந்த பசங்களா?
அவங்க இல்ல, இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அப்புறம் யாருதான் யார கேட்டாலும் இல்லைண்டா என்ன அர்த்தம்?
அவ்வளோ அழகா இருந்தது கற்கப்பள்ளி.
கொளுத்துற வயிறு மானம் கட்டவளே, மரியாதை கட்டவளே, இப்படி கூட்டிட்டு வரையேடி.
எனக்கு
ஏக்கா ஏக்கா அப்படியே எனக்கு வச்சு எனக்கு
உனக்கு என்ன புடிச்சு கொடுக்குறது என்ன இதா?
மாப்பிள்ளைக்கா
ஏ சே
ஏய் எங்கடி கோயிலுக்குள்ள பூந்துட்டு ஆடிட்டு இருக்கிற?
டேய், இப்ப அந்த பசங்க நெசமா பொய்யா? கணாக்குது கண்டியா?
கண்ணா எதுக்கு?
சரி இப்ப இதே எது கோயிலுக்குள்ள வர? நீ இப்படி ரோட்ல தானே போகணும், அவனுக்குலாம் கோயிலுக்குள்ளேயே பார்த்தேன்.
ஆமா
அங்க இருக்கிற பசங்களா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அங்க, ஆமா அந்த வண்டியில தான் வந்தாங்க.
ஆமா, அங்கெல்லாம் நான்
அங்கே அங்கதான் இருக்கிறாங்க, வாங்க முன்னாடி போங்க,
நீங்க முன்னாடி முன்னாடி போங்க, நீங்க முன்னாடி போங்க,
ஷோ வெக்கம்
முன்னாடி
முன்னாடி போங்க.
ஓ வெயில்ல ஐயோ படுத்து கடந்தவளை பேசாம இருக்கிற
கட்டவளே. அமுதா இதெல்லாம் எனக்கு மண்டை காயுது அமுதா. எனக்கு இத்தனை வேகாத வெயில்ல என்னை வெந்தரிஞ்ச காணல இப்படி கூட்டிட்டு போய்.
எனக்கும் தான். ஸோ
அவங்க
ஏதோ ஒரு மூணு பசங்க இவளை பார்த்து ஹாய் I love you ஸ்வீட்டினாங்களாமா.
So, எங்கடி?
இங்க வாங்க, இப்படி வாங்க.
ஏ பொடி சுடுதுடி.
பொடி சுட்டாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒண்ணுதான் சுடு, நாளைக்கு சுடாது.
இதா?
இவங்கள இல்ல, இப்படி போங்க.
ஏ, போ வா லட்சுமிக்கா போலாம்.
இருங்க. ஏன் வாழ்க்கையில இப்படி கெடுக்குறீங்க?
என்னடி
எதுக்கு எதுக்கு வந்தீங்க?
என்னடி தூங்கிட்டு இருந்தவளை கூட்டிட்டு வந்து வாழ்க்கை கெடுக்கிறேங்கிற?
சும்மா படுத்திருக்கிறவ கூட்டு.
இல்ல எதுக்கு என் வாழ்க்கை கெடுக்க தான் வந்தீங்களா? வாங்க கூட்டு போறேன்னு சொன்னேன்.
இந்த பாரு, இப்படி பேசாத.
ஏ நாம ஒண்ணு செய்யலாம்.
அப்படி எல்லாம் சொல்லாது.
ஏய் மாலா, நாங்க ஒரு இடத்துல உட்காந்துக்கிறோம். உனக்கு யாரை பிடிச்சிக்கோ கூட்டிட்டு வா, நாங்க பேசுறோம்.
நான் கூட்டு போறேன், கூட்டு போறேன், கூட்டு போறேன்.
ஐயோ இருங்க, அவங்க தான் காமிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல.
இங்கதான் இருக்காங்க.
கற்காப்பள்ளி
அங்கதான் இருக்காங்க, போங்க.
நம்ம போய் உக்காந்துக்கலாம் லட்சுமிக்கா. இது என்ன இப்படி கிரிவலம் சுத்தினா அப்படி?
இந்த வண்டியில வந்தாங்களா?
பொடி சுடுதுக்கா.
இது நம்ம வந்த வண்டி கைவா சொல்றேன்னு சொல்லிட்டு.
ஐயோ ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். என்னடி
இதோ.
என்ன சுத்தி வந்த இடத்துக்கே வந்துட்டோம்.
இங்கதான்.
எங்க
எங்க இருக்கிறாங்க?
இந்தா
கண்ணுக்கே சிக்கல.
எங்க
இதானா
இதோ
தானா
இதானே இது?
இந்தா
எங்க இருக்குது?
அதான்
இது என்ன? இது
இதுவா?
இது ஆடு.
ஆடுதானா?
இந்த கடாயா?
இது ஆடுமா?
ஏய் இது சாமிக்கு விட்டுருக்கிற கடாய் அங்காயி.
கெடாயி.
அவங்கதான் நீ பார்த்தாங்க.
எக்கா இவ கடிச்சு திங்கணும்னு சொன்ன போதே எனக்கு ஒரு பிரியாணிக்கு தங்க இவ அடி போட்டிருக்கிறான்.
பிரியாணிக்கு ஆடி போட்டிருக்காளாட்டு இருக்கு.
புருஷன்னு சொல்லி நீ மாப்பிள்ளை இருக்குதுன்னு அந்த மாப்பிள்ளை எது கவர் போட்டு கட்டி இருக்குன்னு ஆளா?
இதை கெட்டி தானே வச்சிருக்குது ஆல்ரெடி.
இந்த அவங்க தானா? என்னடி மானம் கட்ட பொழப்பா இருக்குது.
ஐயோ, இது போய் எங்க அக்காக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், நமக்கு தாங்க.
ஏக்கா இருங்க, உங்க சம்மந்தியை போய் நான் கூட்டிட்டு வரேன், சரிங்களா? சரி, இவன் ஒருத்தன், இன்னும் ரெண்டு பேர் சொன்னல, மொத்தம் மூணு பேர்ல ஒருத்தர் ஒண்ணு கெடாயா போச்சு, இன்னொன்னு
வாங்க, இன்னொருத்தர் கூட்டு போய் காமிக்கிறேன், அவனையும் பார்த்துட்டு வாங்க.
இல்லையா?
வாங்க,
முடியாதுங்க சம்மந்தி, நடக்க முடியல.
நீங்க வந்துதான் ஆகணும் இப்ப. வாங்க வாங்க.
அதுவாது பையனா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏ கிறுக்கி கிறுக்கி, கெடாய்க்கு மேல ஆசைப்படுவாங்களா யாராவது?
கெடாயின்னு சொல்லாதீங்க, அது பையன்
அப்புறம் கிடாய் மேல புடிச்சுக்கிட்டு கோயிலுக்கு நேர்ந்து விட்ட
கிடாயா.
ஏண்டி உன்னை எங்கேயாவது நாயக்கிய கூட்டிட்டு போய் காமிச்சாரு.
கிடாயில அதுதான் அடுத்து நாயாட்டு இருக்குது. ஐயோ எங்களுக்கு தாலி அறுத்தது காசி போய் பிச்சைக்காரன் காலில் விழுந்த மாதிரி கோயிலுக்கு வந்து ஓயமிச விட முடியல.
இந்தா
ஏடி இதுவும் கிடாய் தானே?
இதுவும் கெடாய் தானே.
ஏண்டி இங்க பாரு,
ஏனே ஒண்ணு நீ கிறுக்கா இருக்கணும், இல்லைன்னா நாங்க கிறுக்கா இருக்கணும்.
அடி மரியாதை கட்டவளே, மரியாதை கட்டவளே, இங்க இருக்கிறதுக்கு இது பக்கத்துல இருக்காது.
அந்த இருக்கிற ஆட்டுக்கு
இது வந்து ஒரு ஆம்பளையா உனக்கு?
இவங்களை பாக்கணும்னா கொஞ்சமாவது கஷ்டப்படணும்.
இங்க பாரு,
ஐயோ பாக்குறாரு என்னைய.
இந்த மாதிரி மான மரியாதை கெடுத்து விட்டேனே உங்க ஆன்டி மேலதான்
ஏக்கா இது கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கா.
இங்க பாரு, உங்க என் சம்மந்தி அப்பாவே
கிடையாது நானு.
என்னை பாக்குறாங்க இப்ப நில்லுக்கா, அப்பா வெக்கமா இருக்குது.
என் மரியாதை கட்டவளே, அது பார்த்தா என்ன பார்க்கலாட்டி என்னடி? ஏண்டி இங்க
இந்த மாதிரி
நீங்க இப்படி வாங்க.
பாருடி, அடியே இங்க பாரு, என் சம்மந்தி முதலே சொன்னான்.
இதுல இவளுக்கு வெக்கம் வேற. இந்த கோவத்துல குச்சி எடுத்து வெளுக்க போறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு
இங்க பாரு, என் சம்மந்தி முதலே சொன்னான், இவ பேச கேட்டு போகாதி ஒரு ஆகாவளின்னு.
சொன்னா.
கொண்டு வந்து எங்கடி விட்டுருக்குற ஆட்டுக்கிட்ட?
இப்ப இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்கலனாலும் சரி, இவனையாவது கட்டி ஐயோ.
மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லி இதுதான் மாப்பிள்ளையாமா.
யாரு? அவனை கட்டி வச்சா அவன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஏன்னா நீ தின்றுவ பச்சை என் கூட.
அதான் கடிச்சு திங்கிற மாதிரி இருக்கு. கருப்பட்டி கலர்லங்கும் போது நான் ஜூதா அடிச்சிருக்கேன்.
அமுதா, நான் சொல்றது கேளு. இவளை நீ மிச்சத்துல விடக்கூடாது. ஏன்னா இனி போய் என் சம்பந்தி கிட்ட விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்க, மான மரியாதை மந்தையில பூத்து போயிடும்.
ஆமா.
அதனால இவளை விட்டு தரக்கூடாது. என்னடி நினைச்சிட்டு இருக்கிற?
என்ன?
எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
எங்களை பார்த்தா ஆளாளுக்கு என்ன?
எப்படி தெரியுது? ஏண்டி? எப்படி தெரியுது? புடிங்க அவளைய.
எனக்கு லைஃபே வேண்டாம்.
லைஃப் இல்லை.
லைஃப் வேண்டாமா உனக்கு? ஆ?
ஏண்டி? லைஃப் தொரடி தொரடி. வாழ்க்கையை கெடுத்த நீயே உலகத்தவே கெடுத்துருவடி.
ஆமா.
மானம் கட்டவனே, வெளிவாடி.
நீ இருக்கானது இல்லாம ஊர்ல இருக்கிறது எல்லாத்தையும்
வெளிவாடி.
நீ இருக்கானது இல்லாம இருக்கிற
நான் என்ன இருக்க இருக்க முடிஞ்ச கட்டி வைங்க, கட்டி வைங்க, கட்டி வைங்க.
அது கட்டி தான் வச்சிருக்கான் கிடாய.
எனக்கு கட்டி வைங்க.
உனக்கு கட்டி வச்சு கோயிலுக்கு விட்ட கடாய்.
ஏண்டி கெடாய் பிடிச்சு கட்டி
முடிஞ்சா கட்டி வைங்க.
ஏண்டி கருப்படி மானம் கட்டவளே, நீ என்னடி மாட்டை பிடிச்சு கெடுப்பாங்களாடி?
இவ்வளவு வெளுக்கிற இவ்வளவு வெளுக்கிற வெளுல.
நீங்க என்னடி
என்ன? ஆ? கோயிலுக்கு வித்த கடாய.
என் வாழ்க்கையே போச்சு. தள்ளுக்குடி.
தள்ளுங்கடியா? யாரடி சொல்லி
பாடி போடி.
மரியாதை கட்டவளே.
பாக்கியம், இவ்வளவு மூஞ்சி கோசரம் தான் பாக்கியம் கொஞ்சமாவது விட்டு வச்சிருக்கிறேன்.
எல்லா வாழ்க்கையுமே கெடுத்துட்டாங்க.
கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கிடாய கொண்டு போய் எனக்கு
சம்மந்தி, விஷயம் தெரியுங்களா?
எல்லாத்தையும் தொடச்சு விட்டுட்டாங்க ஆண்டி.
விஷயத்தை தெரியுங்களா?
ஐயோ, இவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க ஆண்டி.
ரசம் தீச்சு போய் பாடி அவனுக்கு காய் ஐயோ, நான் கேட்க முடியாது.
நீ கேளுங்க.
போதுமா?
மூஞ்சி வேற ஜூம் பண்ணி வேற காட்டுறேன், பயமா இருக்கு.
இருடி அங்கிட்டு போகடி அந்த பக்கம்.
இன்னைக்கு பாருங்க, எங்க ஆண்டி சொல்லி உங்ககிட்ட நான்
ஆண்டி கிட்ட சொன்னா உனக்கு செருப்படி தாண்டி விழுகும்.
ஆண்டி நேர்ந்து விட்ட கடாய் தாண்டி அது.
ஏண்டி, ஆண்டி சாமிக்கு வாங்கி விட்ட கடாயெல்லாம் கொடுத்து கட்டி வைங்கிற மான கட்டவளே, வருத்தண்டி அவ சமைச்சிட்டு இருக்கிறா. கொஞ்சமாவது உனக்கு ஓர்மை பதம் இருக்குதா? என் கருக்கா பள்ளி, இதுக்கு நீ வந்து சப்போர்ட்.
அவன் புடிச்சிருக்குன்னு சொல்றான்.
என்ன ஆட்டவாடி பிடிச்ச ஏண்டி, நாய் பேய் மனுஷன் எல்லாத்தையும் கட்டி என்ன கட்டி ஏண்டி, ஆடு சாமிக்கு வெட்டுற கடாயை கட்டி வைங்கிறா. இவெல்லாம் ஒரு ஏண்டி, நீ எல்லாம் என்ன நீ பேசாம இருடி கற்கா.
போங்க அவங்க. கட்டி வைக்கிறேன்.
நீங்க திருவிழா முடியிற வரைக்கும் அந்த கிடாய் பக்கம் போக கூடாது ரெண்டு பேரும்.
அந்த கடாயில ஒரு பீஸும் கூட நீ திங்க கூடாது.
ஆமா.
பீஸ் போடுறீங்களா அவரை? அவரு பீஸ் போடுறீங்களா அவரை?
தின்னு தூக்கி போட போறோம்.
லட்சுமிக்கா, இவ வேச கேட்டு போனதுக்கு நம்மளுக்கு தான் எனக்கையாவது வந்து இது பண்ணி
இனி சம்மந்தி வந்தா மரியாதை கெடுப்பா.
அதையும் பார்த்தீங்களா?
நல்லா இருந்தாரு அவரு.
நல்லா இருந்தாரு. கருப்பா இருந்தாரு, கலையா இருந்தாரு.
ஆமா, கலையா இருந்தாரு. கொதிப்பார் 2 நாள் கழிச்சு குழம்புல கொல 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 கொலன்னு.
அதுல ரெண்டு பீஸ் வேணா நீ எடுத்து திங்கலாம், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, அதுதான் ஃபீல் பண்ணாதீங்க.
பிரியாணி வேணும்னா வாயை திறந்து கேட்டோம்னா இந்த இருக்கு மெயின் போய்
வேணா ஒண்ணு பண்ணலாம். இன்னைக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்னா நாளைக்கு காலையில நீ வந்து உடனே விதவியாயிரணும். ஏன் தெரியுமா? அந்த மாதிரிதான்.